Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க நம்ம வீட்லேயே அட்டகாசம் செஞ்சுட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி, பெருச்சாளி இது எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிற டிப் தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ பாருங்கள், மூணு நாப்தல் பால்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து பூச்சி உருண்டைன்னு கூட சொல்லுவாங்கங்க. இதை வந்து ஒரு மூணு பீஸ் போல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம பவுட்ரு பண்ண பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் போல் நான் தண்ணி சேர்க்குறேங்க. பாருங்கள், இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் வர வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா வந்து இப்போ காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. அது வரைக்கும் வந்து நல்லா நாம் காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இது கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. வீடு நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இந்த வாசம் வந்து பல்லி கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் லிக்யூடு வந்து ரெடி பண்ணி வச்சு நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் கிட்ட வந்து நான் வினிகர் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க, தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கிட்டோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணி பக்கம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக வந்து நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக இதில் வந்து நான் வந்து கம்ஃபோர்ட் சேர்க்குறேங்க. நீங்கள் கம்ஃபோர்ட், லைஃப் சால் எது வேணால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து கம்ஃபோர்ட் சேர்க்குறேங்க. இது நல்லா ஒரு வாசனமாக இருக்கிறக்கோசரம் தான் சேர்க்குறதுங்க. அதனால் உங்கள்கிட்ட ரெண்டில் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. இந்த லிக்விட் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட அந்த லிக்விட் கெடாதுங்க, அப்படியே இருக்குங்க.
இப்போ இதை வடிகட்டி பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் பாட்டிலில் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த பாட்டிலில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம லிக்யூட் ரெடி பண்ணிட்டோங்க. இந்த லிக்யூட் வச்சு நம்ம எது எது க்ளீன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். எப்பயுமே நம்ம நைட் தூங்கும்போது வாஷ் பேசனில் இந்த மாதிரி வந்து நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு படுத்தோம்னாங்க இதோட வாசத்துக்கு வந்து கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி தண்ணி போகிற இடங்கள்ல எல்லாம் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி பாத்ரூமில் இந்த இந்த இடங்கள்லையும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. டாய்லெட்லலாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பாத்ரூமில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. எப்பயுமே நம்ம வீடு துடைக்கிறதுக்கு லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இனிமேல் இந்த மாதிரி லிக்யூடை யூஸ் பண்ணி நம்ம வீடு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா வீட்டில் கொசு எறும்பு எதுவுமே வராதுங்க. இதோட வாசத்துக்கு பல்லி கரப்பாம்பூச்சி கூட சுத்தமாக வராதுங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த முறையில் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் எந்த ஒரு கிருமியும் இருக்காதுங்க. வீடும் நல்லா வாசமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் பாருங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த நாப்தலின் பால்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலையே வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கம் உப்பு படுற மாதிரி நல்லா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி நம்ம மடிச்சுக்கலாங்க. மடித்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேக்கெட்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னு பார்த்துக்கலாங்க. நம்ம எப்பயுமே பீரோலெல்லாம் துணி மடித்து வைப்போங்க. இந்த இடத்துல வந்து இந்த துணிகளுக்கு இடையில வந்து இப்படி வச்சு விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக இதோட வாசத்துக்கு வந்து கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. அதே மாதிரி பீரோ திறக்கும்போதும் சரிங்க, மூடும்போதும் சரிங்க, நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜு ஓரங்கள்லாம் இப்படி வச்சு விட்டுறலாங்க. பாருங்கள், ஃப்ரிட்ஜு கீழே இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க.
நம்ம வாஷிங் மிஷினை எப்பயுமே துவைச்சி முடித்தோன்னா வந்து இப்படி நீட்டாக நம்ம கழுவி வச்சுருவோங்க. இதுலேயும் சில சமயங்கள்ல எல்லாம் இப்போ கரப்பாம்பூச்சி வருங்க. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நம்ம ஒரு பேக்கெட்டை போட்டு விட்டுட்டோம்னா போதுங்க. இதோட வாசத்துக்கே எந்த ஒரு கரப்பாம்பூச்சியும் உள்ளே வராதுங்க. வாஷிங் மிஷினும் நல்லா வாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தேங்காய் தொட்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி சா சாப்பாடு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாப்பாட்டு கூடயே கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பூச்சி உருண்டை பொரியை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு எக்ஸ்பைரியான மாத்திரை ஒரு ரெண்டு அண்ணா எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து ஒரு அரை ப அரை பிஸ்கெட் போல் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே எலி பெருசாலி தொல்லையெல்லாம் அதிகமாக இருக்குங்க. அது உங்களுக்கு எங்கே அதிகமாக தொந்தரவு கொடுக்குதோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ப வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த தொந்தரவே இருக்காதுங்க. இப்போ இன்னொரு டிப் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுகுன தக்காளியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பாருங்கள், அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் பொடியை சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடயே வந்து பவுட்ரு பண்ண மாத்திரையும் சேர்த்துக்கலாங்க. அது கூட இப்போ பிஸ்கெட்டையும் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேங்க. இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு எங்கே அதிகமாக வந்து எலி தொல்லையெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுறலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக இதை சாப்பிட்டுட்டு எலி க எலி பெருச்சாளி எல்லாமே உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிருங்க. உங்கள் வீட்டில் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே முழுக்க முழுக்க செஞ்சுருக்கோங்க. அதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.